Bigg Boss season 8ல் கலந்து கொள்ளாமல் இருந்தது ஏன்? இந்த மாதிரி நடிகர் அர்ணவனுடைய மனைவி திவ்யா பார்த்தீங்கன்னா இப்போ பளிச்சுன்னு ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் 8 பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக தான் முடிஞ்சுது. இதில் நம்ம முத்துக்குமரன் தான் வந்துட்டு டைட்டில் ஜெயிச்சிருந்தாரு. அண்ட் அதே போல் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா வழக்கத்துக்கு மாறாக ஏகப்பட்ட விஜய் டிவி பிரபலங்கள் தான் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா அர்ணவ் அண்ட் அன்ஷிதாவுமே வந்துட்டு கலந்துக்கிட்டாங்க. ஸோ இவங்க கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற பேச்சு வந்த உடனேயே அர்ணவினுடைய மனைவி திவ்யாவுமே கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. ரீசெண்டாக திவ்யா கிட்டையுமே இன்ஸ்டாகிராமில் ரசிகர்கள் அதிகமாக இது குறித்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கவும் அவங்களுமே பார்த்தீங்கன்னா இது ரிலேட்டடாக ஒரு ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பிக் பாஸ் 8 நிகழ்ச்சியில் நீங்கள் ஏன் வரலை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் விளக்கம் கொடுக்க நினைக்கிறேன். நான் கலந்துக்கவே முதல்ல நினைக்கல. காரணம், எனக்கு ஒரு குட்டி பொண்ணு இருக்கிறாங்க. அவங்கள வச்சுக்கிட்டு ஷூட்டிங் போகவே என்னால் முடியல. வந்த உடனே என்னை அப்படி தேடுவா. குழந்தைய விட்டுட்டு என்னால் 100 நாட்கள் எல்லாம் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியாது. அதே போல் நான் செவ்வந்தி சீரியல்லையுமே நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த சீரியல்ல இருந்தும் என்னால் விலக முடியாது. இந்த மாதிரி பிக் பாஸ் சீசன் 8ல் தான் ஏன் கலந்துக்கலை அப்படிங்கிறது குறித்து அர்ணவினுடைய மனைவி திவ்யா பார்த்தீங்கன்னா இப்போ விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.